விடுதலையான ஈஸ்வரி மயுவை வச்சு Radhika சொன்ன வார்த்தை, பாக்கியா செஞ்ச செயல், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மயு சொன்ன சாட்சியை வச்சு ஈஸ்வரி விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராதிகாவினுடைய நடவடிக்கை என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் மயு சொன்ன வாக்குமூலத்தை தொடர்ந்து நீதிபதி மயுவோட ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டு ஈஸ்வரி தப்பு பண்ணலை அப்படிங்கிறது தெரியுது. அதனால அவங்கள விடுதலை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி விடுதலை பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து ராமமூர்த்தி சந்தோஷப்பட்டு கடவுள் என்னை காப்பாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரியா கண் கலங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ எழிலன் செழியன் ரெண்டு பேருமே ராமமூர்த்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பாக்கியா அங்க வந்து ராமமூர்த்திக்கு ஆறுதல் சொல்றாங்க. ராமமூர்த்தி பாக்கியாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க பாக்கியா, நான் என்ன அடுத்தவங்களா, நீங்க என்ன அப்படிதான் பாக்குறீங்களா மாமா, நான் என்னோட அத்தைக்காக இதை கூட செய்ய மாட்டேனா இந்த மாதிரி பாக்கியா கேட்டுக்கிட்டு இருக்க எழில் எப்படி உண்மையை வெளியே கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க பார்க்கில் நடந்த விஷயத்த பாக்கியா சொல்லிக்கிட்டு இருக்க பழனிசாமி எல்லாமே கடவுளோட அனுகிரகம் தான். அன்னைக்கு மயுவுக்கு மட்டும் ஸ்கூல் சீக்கிரமா விடலை அப்படின்னா அவளை நீங்க பார்த்துருக்க முடியாது, அந்த உண்மைகளையும் மயு உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டா இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படியா இவங்க பேசிட்டு இருக்கும்போது எதிர்பக்கத்துல Radhika, கமலா, மயு இந்த மாதிரி மூணு பேருமே நிற்கிறாங்க. மயு கிட்ட நன்றி சொல்ல போக Radhika கோவப்பட்டு திட்டுறாங்க. என்னோட குழந்தைய கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா, என் குழந்தைய நீங்க எப்படி இந்த மாதிரியான இடத்துக்குலாம் கூட்டிட்டு வரலாம் இந்த மாதிரி கேட்க அதை கண்டுக்காத பாக்கியா மயு கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு Radhika இது கோர்ட்டுன்னு பாக்குறேன், இல்லைனா இங்க நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரியா மிரட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா கார் பக்கத்துல வந்ததும் Radhika கமலாவை திட்டுறாங்க. பொய் கேஸ் போட்டுட்டு என்னை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கியா, உன் பேச்சு நம்பினதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய அசிங்கம் தேவையா அப்படிங்கிற மாதிரியா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல வீட்டில் அமிர்தாவும் ஜெனியும் ஈஸ்வரிக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஈஸ்வரியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததும் ஆரத்தி எடுக்கிறாங்க. அழுதுகிட்டு இருந்த அமிர்தா கிட்ட ஈஸ்வரி ஆறுதல் சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள வராங்க. அதுக்கப்புறமா பாக்கியா கிட்ட ஈஸ்வரி மன்னிப்பு கேட்டு கலங்குறாங்க. ஈஸ்வரிக்கு எல்லா வேலைகளையுமே பாக்கியா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஈஸ்வரி சாப்பிடல அப்படிங்கிறதுனால பாக்கியா அவங்கள மிரட்டி சாப்பிட வைக்கிறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ இனி அப்கமிங் எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா கோபியும் ராதிகாவும் ஈஸ்வரியை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறதான் இருக்க போகுது. கண்டிப்பாக கோபி வந்துட்டு குற்ற உணர்ச்சியில் இருக்க போகிறாரு. ஸோ அம்மாவை நாம் இப்படி கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுட்டோமே, ஜெயில் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரியா கடைசி வரைக்குமே கோபி வந்துட்டு குற்ற உணர்ச்சியில் இருக்க போகிறாரு. ஸோ கோபியை இனி ஈஸ்வரி ஏற்றுக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறதுமே பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. அதே போல் ராதிகாவுமே இவ்வளோ தூரம் நம்ம மேலே தான் தவறு, ஸோ தன்னுடைய மாமியார் மேலே எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஈஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா Radhika பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் அவங்க திமிரா நடந்துட்டு போகிறாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக கோபி அண்டு ராதிகாவுக்கு இடையில ஆல்ரெடி ஒரு பிரிவு இருக்குது. ஸோ அந்த பிரிவு நிரந்தரமாயிடுமா அப்படிங்கிற மாதிரியான கோணத்திலையுமே இப்போ ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.